இந்த ஆண்டு மண்டல விளக்கு பூஜையில் 70,000 பேர் ஒரு நாளைக்கு ஆன்லைனிலும் 10,000 பேர் நேரடியாக வருகின்றவர்களுக்கு ஆஃப்லைனிலும் தரிசனத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நேற்றைக்கு 80,000 பேர் வந்ததாக தகவல் சொல்லுகிறார்கள். பல வசதிகள் இந்த ஆண்டு செய்து கொடுத்தபடியால் விரைவாக தரிசனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், முன்பெல்லாம் கியூ வரிசையில் வருகின்ற பொழுது எதிர்புறமாக சிறப்பு தரிசனத்திற்கு அழைத்து வருவார்கள். இந்த முறை அது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டு அப்படி வருகின்றவர்களை அந்த வரிசையிலே பின்புறமாக அழைத்து வந்து கலந்து விடுவதால் தரிசனம் முடித்து வெளியில் வருபவர்கள் வேகமாக வெளியில் வருகின்ற ஒரு நல்ல சூழல் நிலவுகிறது. அதேபோல் தூய்மையும் இந்த ஆண்டு அதில் அதிக அக்கறை செலுத்தி சன்னிதானம் மட்டுமல்லாமல் நடைபாதை போன்ற அனைத்து இடங்களிலும் தூய்மையாக இருக்கின்றது. காவல்துறையும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையில் இருக்கின்றது. ஒரு சில நிகழ்வுகள் வருகின்ற காலங்களில், அடுத்தடுத்து நிகழ்கின்ற காலங்களில் இன்னும் சிறப்பான ஏற்பாடுகள் கடந்த ஆண்டு பெற்ற அனுபவத்தால் அடுத்தடுத்த ஆண்டுகளில் சிறப்பான ஏற்பாடுகளை நிச்சயம் மேற்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. பக்தர்களும் மனம் குளிர இறைவனை தரிசித்து செல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு காலையிலே 3 மணிக்கு ஆரம்பித்தால் தரிசனம் மதியம் 1 மணி வரையில் செல்கின்றது. அதேபோல் மதியம் 3 மணிக்கு ஆரம்பிக்கின்ற தரிசனம் இரவு 11 மணி வரையில் செல்கின்றது. வருகின்ற அனைத்து பக்தர்களும் சாமி தரிசனம் செய்கின்ற ஒரு நல்ல சூழல் நிலவுகிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தளவில் இங்கேயே 2 பேரை மொத்தமாக தமிழ்நாட்டு பக்தர்களுக்கு தேவைகள் என்கின்ற பொழுது தொடர்பு கொண்டால் உதவி செய்வதற்கு கன்னியாகுமரி தேவஸ்தான திருக்கோயிலுடைய சூப்பரண்ட் அளவிலே இருப்பவர்களை இங்கு பணிக்கு நியமித்திருக்கின்றோம். அதேபோல் சென்னையிலே 24 மணி நேரமும் பக்தர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தனியாக எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்வதற்கு ஒரு கண்ட்ரோல் ரூமை ஏற்படுத்தியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டும் ஒரு 20 லட்சம் அளவிற்கு பிஸ்கெட்டுகளை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்ப இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் காவல் காக்கின்ற காவலர்களுக்கு மணிக்கணக்கிலே நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு குளிர்காலங்கள், மார்கழி போன்ற காலங்கள் வருகின்ற பொழுது சுடுதண்ணீர் தேவைப்படுவதால் அதற்குண்டான சுடுதண்ணீர் பாட்டில்களையும் ஏற்பாடு செய்து தருவதற்கு உறுதியளித்திருக்கின்றோம். 23ஆம் தேதி சென்னையிலே அதை துறையினுடைய அமைச்சர் என்ற சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆலோசனையின்படி அதை துவக்கி வைக்க இருக்கின்றோம். இந்த ஆண்டு எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து தினந்தோறும் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகின்றன. அதற்கு முன்கூட்டி முன்பதிவு மையத்தையும் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முன்பதிவு எவ்வளவு வருகிறதோ அதற்கேற்றாற்போல் sabarimala வருவதற்கு பக்தர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இந்த ஆண்டு கிளாம்பாக்கத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது. மாதாவரத்திலிருந்து இந்த ஆண்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றது. போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அனுமதியோடு அதை அறிவித்திருக்கின்றார். அதுவும் தற்போது பக்தர்களுக்கு பெருமளவு உதவியாக இருக்கிறது. குறைந்த கட்டணத்தில் இறைவனை தரிசிக்க வருகின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்பட்டிருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.